ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் இப்போதைக்கு ஒரு வழியாக ரேணுகாவை பார்த்துட்டாங்க. ஆனால் ரேணுகாவுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலையும் மனநிலையும் வந்து சரியில்லாத மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரேணுகா இறந்துட்டதா அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேருந்து வந்துருச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு வழியில் தப்பிச்சு, ஆனாலையும் அவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்க வெளியே வந்து இப்போது நம்ம ரேணுகாவை பார்த்துறது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து மறுபடியும் மறுபடியும் ரேணுகா எப்படி வந்தாங்க, என்னாச்சு அவங்களுக்கு, இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. மல்லியை வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரேணுகா ஏன் இப்படி இருக்காங்க, என்னாச்சு, இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆசிரமத்துக்கிட்டேயும் போயிட்டு கேட்குறாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேணுகாவும் பார்த்தீங்கன்னா விஜயே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரியுது விஜய் யார், என்ன, இவங்களுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான். ஆனால் அதை கரெக்டாக அவங்களுக்கு சொல்ல வரலை. ஸோ அதனால் எனக்கு காசு வேணும், உங்ககிட்ட நிறைய காசு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆ இருக்குது, நீங்கள் ரேணுகா தானே, என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்பாவையும் காமிக்க கூட்டு வராங்க. அப்போ நம்ம மல்லி பார்த்துடுறாங்க. மல்லி பார்த்துட்டு நீங்கள் தானே, இவங்க தானே ரேணுகா அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் மல்லி, இவங்க தான் ரேணுகா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இனிமேல் நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சிருவீங்களா, அப்போ வெண்பா என்னை விட்டு பிரிஞ்சிருவாளா, அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ போகிறாங்க நம்ம மல்லி. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க விஜய்னு பார்க்கலாம்.